இந்தோ ஐரோப்பிய மொழிகள் மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், திபெத்தோ சீனா மொழி குடும்பம், ஆஸ்ட்ரிக் முண்டா மொழி குடும்பம். மேலை நாட்டு ஐரோப்பியர்கள் எல்லாம் தமிழர்களை எப்படி அழைத்தார்கள் என்றால் தமிழ், தமிழ், தமிழ் இப்படியெல்லாம் நம்ம அழைத்தார்கள். ஏன் நம்முடைய பாரதியாரை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவருடைய பெரும்பான்மையான கவிதைகளிலே சமஸ்கிருத சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சமஸ்கிருத சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டாலும் கூட அதற்கு இணையான தமிழ் சொற்கள் தமிழிலே உண்டு. அதுதான் THAMIZH SUDAR அன்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்று நாம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது சமீப காலத்தில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் கூறிய மொழி சம்பந்தமான கருத்துக்களுக்கு ஏற்படுகின்ற பின் விளைவுகளை பற்றிய ஒரு கருத்துரையாடல் தான் இந்த பதிவு. அதற்கு உள்ளே செல்வதற்கு முன் மொழி என்றால் என்ன, மொழியை பற்றிய ஒரு சிறிய வரலாறை நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உள் உணர்வின் வெளிப்பாடு மெய்ப்பாடு மூலமாக வெளிப்படும், அதாவது சைகை மூலமாக வெளிப்படும். அந்த சைகை பயனற்ற போது ஒலி வடிவம் தேவைப்பட்டது. சைகைக்கு தகுந்தபடி ஒலி வடிவம் கொடுக்க தொடங்கினான் மனிதன். அந்த ஒலி வடிவமே மொழியாயிற்று. அந்த மொழிக்கு இன்னும் தூர தேசத்தில் இருக்கின்ற, தூர பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு செய்தி அனுப்புவதற்காக வரி வடிவம் தேவைப்பட்டது. அதற்கு ஓவிய வடிவமாகவும் அதனுடைய திருந்திய ஒரு முறையில் இன்றைய வரி வடிவங்கள் தோன்றின. இவை ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஒலி வடிவம், ஒவ்வொரு வரி வடிவம் இருந்தன. ஏனென்றால் மக்கள் குழு ஆங்காங்கே தோன்றி ஆங்கங்கே வளர்ந்தன. அதனால்தான் இன்றைக்கு பல மொழிகள் உலகிலே பேசப்படுகின்றன. யுனெஸ்கோவின் ஒரு கருத்துப்படி உலகிலே 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுவதாக அறிகிறோம். அதில் இந்தியாவில் 1961 கணக்கின்படி 1652 மொழிகள் பேசப்படுவதாகவும், அதிலே 2001 கணக்கின்படி பேசப்படும் மொழிகளிலே 22 மொழிகள் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட, ஒவ்வொரு மொழியும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பேசப்படுவதாகவும், 122 மொழிகள் 10,000க்கும் கீழே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழியும் 10,000க்கு கீழே உள்ள எண்ணிக்கையில் மக்கள் பேசப்படுவதாகவும் நமக்கு காண கிடைக்கிறது. ஆகவே மொழி பல வகையில் உலகிலே பரவி இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையிலே மேலை நாட்டு மொழியியல் அறிஞர்கள் இந்தியாவிலே பேசப்படுகின்ற மொழிகளை 4 வகையாக பிரிக்கிறார்கள். அவை இந்தோ ஐரோப்பிய மொழிகள் மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், திபெத்தோ சீனா மொழி குடும்பம், ஆஸ்ட்ரிக் முண்டா மொழி குடும்பம் என்று டாக்டர் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் 1856 குறிப்பிடுகிறார்.
இதில் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் என்பது வட இந்தியாவில் பேசப்படுகிற மொழி, வடமொழி. காரணம் என்னவென்றால் அந்த மொழியிலேயே ஐரோப்பிய மொழி சொற்கள், அமைப்புகள் அதில் அதிகம் கலந்திருப்பதால் அதற்கு அந்த பெயர் வந்தது. அதிலே திராவிட மொழி குடும்பம் என்பது தென்னிந்திய மக்களால் பேசப்படுகின்ற மொழி குடும்பமாகும். தென்னிந்திய மக்கள் பேசுகின்ற அந்த மொழிக்கு ஏன் திராவிட மொழி குடும்பம் என்று பெயர் வைத்தார்கள் என்றால், அதிலே ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று இருக்கிறது. அதை டாக்டர் கால்டுவெல் அவர்களே குறிப்பிடுகிறார்கள். மனுஸ்மிருதியில் 10வது பிரிவில் இப்படி சொல்கிறது: கீழ்வரும் சத்திரியர் குடிமக்கள் படிப்படியாக ஆரிய சமஸ்காரங்களில் இருந்து வழுவி பார்ப்பனருடன் சகவாசம் இழந்து விரிசலர்கள் ஆனார்கள் என்று குறிப்பிடுகிறார். அப்படி விரிசலர்கள் ஆனவர்கள் யாரெல்லாம் என்றால் பவுண்டகர், ஒற்றர், திராவிடர், யவனர், சாகர், பாரதர் என பட்டியல் எழுகிறது. ஆகவே இந்த பட்டியலிலே திராவிடர் என்று வருகிறது பாருங்கள், அதுதான் தென்னிந்திய மக்கள். ஆக திராவிடர் தற்காலத்திலே கேட்கிறார்கள் அல்லவா, ஆரியர் திராவிடர்கள் என்பது பம்மாத்து வேலை, தமிழர்களுக்கெல்லாம் திராவிடர் என்று சொல்லக்கூடாது, தமிழர் வேறு திராவிடர் வேறு என்றெல்லாம் பரப்புரை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு இது தக்க சான்றாக அமையும் என்று நான் கருதுகிறேன். ஆரியருக்கு நேர் எதிர்ப்பதம் திராவிடர். அந்த திராவிடர்களுடைய தென்னிந்தியர், திராவிடர் என்றால் தமிழர்கள் மட்டுமல்ல, தெலுங்கர், கன்னடர், மலையாளி, தென்னிந்தியாவில் வாழ்கின்ற அத்தனை மக்களுமே திராவிடர்கள். அதை பொதுமைப்படுத்துவதற்குத்தான் திராவிட என்கின்ற சொல் பயன்பட்டு திராவிட மொழி இன குடும்பம் என்று கால்டுவெல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலை நாட்டு ஐரோப்பியர்கள் எல்லாம் தமிழர்கள் எப்படி அழைத்தார்கள் என்றால் தமிழ், தமிழ், தமிழ் இப்படியெல்லாம் அழைத்தார்கள். போர்த்துகீசியர்கள் மலபார் என்று அழைத்தார்கள். இப்படி அவரவர்களுக்கு தோன்றிய ஒரு பெயரை தமிழுக்கு அடையாளப்படுத்துவதற்காக அழைத்தார்கள். அப்படி அந்த அந்த சொற்கள் தான் பலவாறு மாறி இன்றைக்கு தமிழானது என்று சொல்வார்கள். சரி, தமிழ் என்ற சொல்லு தமிழ் சொல்லாக இருக்கலாம் அது. ஆனால் அந்த தமிழ் எங்கிருந்து எப்படி வந்தது? அந்த சொல் நான் முன்னரே குறிப்பிட்டேன். எதற்குமே சொந்தக்காரன் பெயர் வைக்க மாட்டான். ஒரு மரத்திற்கு மரம் என்று பெயர் வைத்தது மனிதன் தான், மரம் அல்ல. அதே போல மனித கண்டுபிடிப்புகளை எடுத்துக் கொள்ளுங்கள். வெள்ளைக்காரன் கண்டுபிடித்தான், பஸ் என்றான், கார் என்றான், சைக்கிள் என்றான். ஆனால் நாமெல்லாம் இந்த அதே சொற்களை நம்முடைய மொழியிலே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அதே போல தமிழ் என்று பிறர் தான் நமக்கு சொன்னார்கள். நம் மொழிக்கு தமிழ் என்று பிறர் கற்பித்தார்கள். அது எப்படி கற்பித்தார்கள் என்றால், நான் முன்னரே குறிப்பிட்டது போல தென்னிந்திய மொழிகளை, தென்னிந்திய மக்களை திராவிடர்கள், திராவிட மொழி அந்த திராவிடம் என்கின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தினார்கள். அப்படி என்றால் தமிழ் என்ற நேர் சொல், வட சொல், தமிழுக்கு நேரான வட சொல் திராவிடம்.
அதனுடைய வேர்ச்சொல் இத்து இத்து. இப்படிப்பட்ட ஒரு வேர்ச்சொல் தமிழ் கிடையாது. இது வடமொழியில தான் இது இப்படிப்பட்ட சொற்கள் வேர் சொற்கள் உண்டு. ஆகவே திராவிடம் என்பது தமிழ் மொழி கிடையாது, தமிழ் சொல் கிடையாது. அது எப்படி மருவியது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. நீங்கள் தயவுசெய்து சான்றுகளை தேடி போய் தெரிந்து கொள்ளுங்கள். நான் குறிப்பாகத்தான் சொல்ல முடியும் இந்த காணொலியிலே. திராவிடம் என்பது திராமிடம் என்று மருவியது, அதற்கும் சான்று இருக்கிறது. அப்படி திராவிடம் என்பது திரமிடம் என்று மருவியது. இந்த திரவிடம் என்பது திரமிழம். எப்படி? திரமிடம் என்பது திரமிழம் என்று மருவியது. இந்த திரமிழம் என்பது திரமிழோ, திரமிடம் என்பது திரமிழோ. அது ஒவ்வொரு பகுதியில் உள்ள அந்த தமிழ் அந்த வெளிநாட்டு அறிஞர்கள் தென்னிந்திய மொழிகளை குறிப்பிடும் போது இப்படி ஒவ்வொருத்தரும் மாறி மாறி உச்சரித்து இது கொஞ்சம் காலகட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலே இந்த மாதிரியான ஒலி திரிபுகள் ஏற்படுகின்றன. அந்த அளவிலே அந்த திரமிழோ என்பதை தமிழோ என்றாயிற்று. திரமிழம் என்பது திரமிழோ என்று எப்படி வந்ததென்றால், சிரமணம் என்ற வடசொல் தமிழிலே சமணம் என தெரிந்தது போல திரமிழம் என்பது தமிழோ என்று தெரிந்தது. தமிழோ தான் தமிழாயிற்று. அதற்கு பிறகுதான் இந்த நகரையில் வந்து சிறப்பு நகர இல்லாக தமிழர்கள் வேண்டுமானால் அந்த சிறப்பு நகரத்தை சேர்த்திருக்கலாம் என்பது எமது கருத்து. இப்படித்தான் தமிழ் நம்முடைய மொழிக்கு தமிழ் என்று பெயர் சொல் வந்தது. இந்த தமிழ் தான் முதுமையானது என்று கால்டுவெல் சொல்கிறார். சரி, நம்முடைய திராவிட மொழி குடும்பத்துக்கு வருவோம். திராவிட மொழி குடும்பத்திலே திருந்திய மொழி, திருந்தாத மொழி என்று இரு வகையாக சொல்கிறார்கள் அறிஞர்கள். திருந்திய மொழிகள் அந்த அடிப்படையிலே தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு போன்ற மொழிகள் திருந்திய மொழிகள் என்று சொல்கிறார்கள். அது திருந்திய மொழிகள் என்றால் சொல்லாடல்கள் ஒழுங்காக இருப்பது, இலக்கண அமைப்பு இருப்பது, இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான அதாவது ஒரு செயலை முடிவுற சொல்வது என்கின்ற அளவிலே அந்த சொற்றொடர் முழுமை பெறுவது என்கின்ற அளவிலே அதை திருந்திய மொழிகள் என்று சொல்வார்கள். திருந்தாத மொழிகள் துதம், கோதம், கோண்டு, கந்தம், உரவோன், ராஜ்மஹால் போன்ற மொழிகள் திருந்தா மொழிகள். அதுக்கு எழுத்து வடிவம் இருக்காது, வெறும் ஒலி வடிவம் மட்டுமே இருக்கும். ஆங்காங்கே அந்த சொல்லாடல்கள் வேறுபடும். இது தவிர இந்த இலக்கண குறிப்பிலே இந்த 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 இனத்திலே அடங்காத சில மொழிகளும் இருப்பதாக அறிஞர்கள் சொல்கிறார்கள். சரி, இந்த திராவிட மொழி குடும்பம் நமக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். இவைகள் எல்லாமே ஒரு மொழியிலிருந்து பிறந்தனவா? இப்போ அதுதான் கேள்வி. ஒரு மொழியிலிருந்து இவைகள் பிறந்தனவா? அதுதான் கேள்வி. அப்படி என்றால் எந்த மொழியிலிருந்து அது பிறந்தன?
தமிழும் கூட ஒரு மொழியிலிருந்து பிறந்ததாக நாம் கொள்வோம். அப்படி என்றால் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாமே சகோதர மொழிகள் என்று எடுத்துக்கொள்ளலாம் சரியாக. ஆனால் தமிழை ஏன் தாய்மொழி என்று சொல்கிறார்கள், மூல மொழி என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், மலையாளத்திலிருந்து சமஸ்கிருதத்தை நம்ம கழித்தோம் என்றால் அது ஒரு மொழியே அல்ல. அதே போல தெலுங்கிலிருந்து சமஸ்கிருதத்தை கழித்து விட்டோம் என்றால், சமஸ்கிருத சொல்லை நீக்கிவிட்டோம் என்றால் அதுவும் குறைபாடுடைய ஒரு மொழியாக இருக்கும். அதே போல தான் கன்னடமும். கன்னடத்திலிருந்தும் சமஸ்கிருத சொல்லாடல்களை இவைகளை நீக்கிவிட்டால் அந்த கன்னடமும் கூட குறைபாடுடைய ஒரு மொழியாகத்தான் இருக்கும். ஆனால் இவைகள் எல்லாமே ஒரு மொழி குடும்பம் என்று எப்படி வருகிறது என்றால், இப்போ தமிழிலே ஒரு பொருளுக்கு பல சொற்கள் உண்டு. உதாரணமாக வீடு என்று வைத்துக் கொண்டால் இல்லம் என்று சொல்வோம், மனை என்று சொல்வோம், குடில் என்று சொல்வோம். ஆனால் இதே சொற்கள் மலையாளத்திலும் கன்னடத்திலும் தெலுங்கிலும் கையாளப்படுகிறது. ஆனால் ஒரு சொல்லுதான் கையாளப்படுகிறது. கன்னடத்திலே மனை, தெலுங்கிலே இல்லு, என மலையாளத்திலே இல்லம், இல். ஆக தமிழிலே ஒரு பொருளுக்கு பல சொற்கள் பயன்படுத்தப்பட்ட வளமையான ஒரு சொற்களை தங்களுக்கு ஒவ்வொரு சொல்லாக எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படித்தான் இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படி பல சொற்களை தமிழிலிருந்து பெற்றிருக்கிறது. அதே போல இலக்கண இலக்கிய அமைப்பிலே தமிழிலிருந்து இந்த மொழிகளெல்லாம் நிரம்ப பெற்றிருக்கின்றன என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் நான் செல்வது அது நமக்கு சலிப்பை தட்டக்கூடிய ஒரு இந்த ஒரு காணொலியாக அமைந்துவிடும். ஆகவே அதை நாம் தவிர்த்து விடுவோம். ஆனால் இந்த நான்கு மொழிகளும் ஒரு தாய்க்கு பிள்ளைகளா என்றால் அதற்கு கால்டுவெல் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த நான்கிலுமே மிக மூத்த மொழி தமிழ் என்கிறார். எப்படி அதை நிறுவுகிறார் என்றால், இந்த நான்கு மொழிகளிலுமே மற்ற மூன்று மொழிகளும் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இவைகளெல்லாம் சமஸ்கிருத சொற்களை நீக்கிவிட்டால் அவைகளால் தனித்து இயங்க முடியாத மொழிகளாக இருக்கும். ஆனால் தமிழ் அப்படி அல்ல. தமிழ் சமஸ்கிருதம் கலந்திருந்தாலும் கூட அவற்றை நீக்கிவிட்டாலும் அவற்றுக்கான இணை சொற்கள் தமிழிலே நிரம்ப இருக்கின்றன, அது தனித்தே இயங்கும் என்று கால்டுவெல் சொல்கிறார். அதன் அடிப்படையில் தான் மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கமே உருவாக்கினார்கள். ஆக தமிழில் சுயமாக தன் சொற்களாலே முழுமையாக இயங்க முடியும். அப்படி என்றால் முழுமையாக இயங்கக்கூடிய ஒரு மொழியில் இருந்துதான் மற்ற மொழிகள் சொற்களை கடன் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் கேட்கலாம், தமிழிலும் சமஸ்கிருத சொற்கள் எல்லாம் கலக்கவில்லையா என்று. ஆம், கலந்திருக்கிறது. எப்படி என்றால், இப்போதைய மெத்த படித்த பண்டிதர்கள் எல்லாம் ஆங்கில மொழியிலே சொற்களை தமிழோடு சேர்ந்து பேசுகிறார்கள் அல்லவா, எழுதுகிறார்கள் அல்லவா, மேடை தோறும் முழங்குகிறார்கள் அல்லவா? அதே போல இடைக்கால புலவர்கள், ஏன் நம்முடைய பாரதியாரை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவருடைய பெரும்பான்மையான கவிதைகளிலே சமஸ்கிருத சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சமஸ்கிருத சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டாலும் கூட அதற்கு இணையான தமிழ் சொற்கள் தமிழிலே உண்டு. அதுதான் தமிழின் முழுமையானது. அதன் அடிப்படையில் மட்டுமல்லாமல் தமிழ் தான் இந்த நான்கு மொழிகளிலும் மிக மூத்த மொழி.
கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த தமிழ் தோன்றியதாக இன்றைய அமெரிக்க மொழியியல் அறிஞர் ஒருவர் ஒரு காணொலியில் தன்னுடைய பேட்டியில் குறிப்பிட்டதை நாம் கண்டுட்டோம். ஆனாலும் கூட நமக்கு ஆதாரபூர்வமாக கீழடியிலே கிடைத்தது ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய தமிழ் எழுத்துக்கள். மொழிங்கிறது வேறு, அதுக்கு வரி வடிவமே 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வரி வடிவங்கள்லாம் வந்துவிட்டன என்கின்ற ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை இன்று நாம் அறிகிறோம். ஆனால் மற்ற மொழிகள் எல்லாம் பிற்காலத்தில் தோன்றியவை. சில 4ஆம் நூற்றாண்டு, சில 6ஆம் நூற்றாண்டு, சில 11ஆம் நூற்றாண்டு, இப்படி ஒவ்வொரு பிற்காலத்தில் தோன்றியவை. இப்போது ஒன்றிய அரசால் பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்தி மொழி கூட 400-500 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியது என்று சொல்கிறார்கள். ஆகவே தமிழில் இருந்துதான் இந்த திராவிட மொழி குடும்பம் மொழிகள் தோன்றியிருக்கக்கூடும் என்று சொல்கிறோம், அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டுதான் திரு கமலஹாசன் அவர்கள் தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது, கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ் என்கின்ற அவருடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலேயே குறிப்பிட்டார். அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது மறுக்க வேண்டும் என்றால் அது கருத்துக்களோடு நின்றிருக்க வேண்டும். ஆனால் சமீப காலமாகவே கன்னடர்கள் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு விரோதமாக சிந்தனையிலே ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த ஒரு செய்தி நீதிமன்றத்தின் படிக்கட்டிலே கூட எதிரொலிக்க தொடங்கியது. அப்போது அந்த நீதியரசர், உயர்நீதிமன்ற கர்நாடக உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் கமலஹாசன் அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் இதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், கேட்கக்கூடாது? ஒரு மன்னிப்பு கேட்டதால் உங்களுக்கு என்ன குறைந்து போய்விடும்? மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும். நிலம், நீர், மொழி இவைகளெல்லாம் மக்களை உணர்ச்சி வசப்படுத்துவதற்கு உண்டான ஒரு காரணிகளாக இருக்கின்றன. ஆகவே நீங்கள் மன்னிப்பு கேட்டால் எல்லாமே முடிந்துவிடும் என்கின்ற அளவிலே அவர் ஒரு அறிவுரை கூறியிருக்கிறார். ஆனால் திரு கமலஹாசன் அவர்கள் தரப்பு, நான் தவறு செய்யவில்லை, நான் யாரையும் இழிவுபடுத்தவில்லை, யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை, ஆகவே நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்கிறார். நீதியரசர், நீங்கள் கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறீர்கள், அந்த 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 பணத்தை வசூல் பண்ண வேண்டாமா? அதற்காக வேண்டுமானால் நீங்கள் மன்னிப்பு கேட்கலாமே என்கின்ற ரீதியிலே கருத்துரை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் திரு கமலஹாசன் அவர்களுடைய தரப்பு எக்காரணம் கொண்டும் மன்னிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்கிறார். ஒருவேளை இந்த திரைப்படம் வேறொரு தயாரிப்பாளரால் தயாரிக்கப்பட்டிருக்குமானால் அந்த தயாரிப்பாளர் நஷ்டமடைய வேண்டிய அவசியம் இல்லை என்று திரு கமலஹாசன் கருதி மன்னிப்பு கூட கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு கமலஹாசன் அவர்கள் என்கின்ற காரணத்தினால் அந்த இழப்பீட்டை தான் தாங்கிக் கொள்ளலாம் என்கின்ற தைரியத்திலேயே மன்னிப்பு கோர முடியாது என்று சொல்கிறார். அன்பர்களே, மொழியை வைத்து இதை போன்ற ஒரு சொல்லாடல் இன்று தமிழகத்திலும் கர்நாடகத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றன.
எந்த மொழி முன்னால் பிறந்தது, எந்த மொழி பின்னால் பிறந்தது, எந்த மொழியிலிருந்து எந்த மொழி பிறந்தது என்கின்ற ஆராய்ச்சிகளை எல்லாம் மொழியியல் அறிஞர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். பொதுமக்களாக நமக்கு அது தேவையில்லை. சர்ச்சையை உண்டாக்கும் அளவுக்கு தேவையில்லை. நமக்கு உண்மை தெரிய வேண்டும் என்றால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன காரணத்தினால் எந்த கருத்தை எதற்காக சொல்கிறார்கள் என்பதை மனதில் கொண்டு உங்களுக்கு ஏற்புடைய கருத்து என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மறுப்பு சொல்ல வேண்டியது என்றால் மறுப்பு சொல்லுங்கள். கமலஹாசன் கருத்து கூட சரி என்று நான் சொல்ல இப்பொழுது முடியாது. என்றால் அது ஆராய்ச்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. அறிஞர்கள் அதை பற்றி இன்னும் நிறைய சான்றுகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது பற்றிய கருத்துக்களை ஒருத்தர் சொல்கிறார் என்றால் மாற்று கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல வேண்டும். அதுதான் நாகரிகமான ஒரு அணுகுமுறை. ஆனால் இன்றைக்கு அந்த நாகரிகத்தினுடைய அணுகுமுறையை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம் என்று நான் பயப்படுகிறேன். அருள் கூர்ந்த அன்பர்களே, மொழி விஷயத்தில் நாம் இன்னும் தெளிவு பெற வேண்டும், தெளிவு பெற வேண்டும், தெளிவு பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.